என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். தருமபுரியில் பறக்கும் சௌமியா, துரத்தும் திமுக, யார் வெற்றி பெறப் போகிறார்கள்? எண்ணிக்கையில் நொடிக்கு நொடி வேகம் பிடிக்கும் பாமக, பதறும் திமுகவின் பொறுப்பாளர்கள். வேட்பாளர் மணி அவர்களும் பொறுப்பு அமைச்சர் MRK Panneerselvam அவர்களும் கதறுகிறார்கள். தருமபுரியில் தோல்வியை சந்தித்தால் என் முகத்திலேயே முழிக்காத அப்படின்னு MRK பன்னீர்செல்வத்தை மு க ஸ்டாலின் அவர்கள் எச்சரித்திருக்கிறாராம். வன்னியரை வைத்தே வன்னியரை வீழ்த்துகின்ற யுக்தியை கற்ற கருணாநிதி அவருடைய வாரிசு இன்று தன்னுடைய தந்தை செய்த அதே பணியை தனையனும் செய்கிறார். ஆனால் தந்தையிடம் மடிந்து போன இந்த சமூகம் தனையனிடமும் மடிந்து கிடக்கிறது. அதனாலதான் நம்ம இப்ப பேச வேண்டி இருக்கிறது. 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை இந்த சமூகத்திற்கு கொடுக்க மறுத்த முதலமைச்சர், ஆனால் அவர் ஒரு வேட்பாளரை நிற்க வைத்தால் இந்த சமூகம் அவருக்கு வாக்களிக்கிறது. 10.5 கொடுக்க மறுத்த அந்த இயக்கத்திற்கு வாக்களிக்கிறது. 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உங்கள் வீட்டு பிள்ளைகள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேறுவதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் 10.5 பல போராட்டத்திற்கு பிறகு பெற்றுக் கொடுத்தால் அதை பறித்துவிட்டு மீண்டும் கொடுக்க மறுத்த முதலமைச்சர் அவர்கள் அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு மீண்டும் இந்த சமூகம் வாக்களிக்கிறது அப்படின்னா இந்த சமூகத்தின் மடமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? நம்ம யோசிக்கிறோம், யோசிக்க வேண்டிய முக்கியமான மக்கள் யோசிக்கல. நானு கம்யூனிஸ்ட், நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன். நானு காங்கிரஸ், நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன். அடா கருமாந்திரம் பிடிச்சவனுங்களே, கம்யூனிஸ்ட்ல நீ எத்தனை ஆண்டு குப்பையை கொட்டின? கம்யூனிஸ்ட் உனக்கு இது வரைக்கும் என்ன உரிமையை வாங்கி கொடுத்துருக்கு? காங்கிரஸ்ல எத்தனை ஆண்டு குப்பையை கொட்டின? இது வரைக்கும் உனக்கு என்ன உரிமையை வாங்கி கொடுத்துருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு இயக்கம் உருவாகாமல் இருந்திருந்தா உங்களுடைய அடையாளமே நேற்றுக்கு முற்றிலுமாக அழித்து போயிருக்கும் தமிழ்நாட்டில். அதற்கான வேலையை தான் திமுக அப்பவே பார்த்தது. ஆனா இன்றைக்கு உங்களுக்கான அடையாளம் கிடைத்து விட்டது. அதை அழிப்பதற்கு திமுக துடிக்கிறது. தருமபுரியில் அதிமுக ஜெயிக்கட்டும், தப்பே இல்லை. ஆனா பாமக ஜெயிக்க கூடாது. இது முதல்வர் மு க ஸ்டாலினுடைய கட்டளை. தருமபுரியில அதிமுக ஜெயிக்கட்டும், திமுக தோக்கட்டும், ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் பாமக வெற்றி பெற்றால் ஏற்றுக்கொள்ள முடியாது. MRK பன்னீர்செல்வத்தின் பதவி பறிக்கப்படும். அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து MRK Panneerselvam எடுத்து எறியப்படுவார். மு க ஸ்டாலினுடைய உத்தரவுன்னு சொல்றாங்க. MRK Panneerselvam பதறி போய் நைட்டோட நைட்டு பறந்தடிச்சுக்கிட்டு தருமபுரி போய் சேர்ந்திருக்கார். தருமபுரிக்கு நைட்டோட நைட்டா போய் MRK Panneerselvam சேர்ந்துட்டா இவிஎம் மிஷின் அவர் மாத்திர முடியுமா என்ன? மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் எண்ணிக்கையில. நாளைக்கு என்னாலும் சரி, 4 நாள் கழிச்சு என்னாலும் சரி, இல்ல 2 நாள் முன்னாடியே எண்ணிருந்தாலும் மக்கள் அளித்திருக்கின்ற வாக்கை காட்டி தான் ஆகணும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். சௌமியா அன்புமணியின் எண்ணிக்கை நொடிக்கு நொடி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. திமுகவை சார்ந்தவர்கள் அலறிக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றியை தடுக்க முடியாது என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது திமுகவை சார்ந்தவர்களுக்கு. தருமபுரியில் பறக்கிறது பாமகவின் கொடி. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எக்ஸிட் போல் பாமக இரண்டாவது இடம், பாமக இழுபறி, தருமபுரி இழுபறி, பாமக இரண்டாம் இடம், திமுக 34 விழுக்காடு வாக்குகள், பாமக 32 விழுக்காடு வாக்குகள், எல்லாமே பொய்த்து போனது. சௌமியா அன்புமணி முதல் சுற்றிலேயே ஆயிரக்கணக்கான வாக்குல முன்னணியில போயிட்டு இருக்காங்க. தருமபுரி மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டு இருக்கின்ற 10 தொகுதிகளிலேயும் பாட்டாளி மக்கள் கட்சி முதல் சுற்றிலேயே முன்னிலையில் தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆரணியிலும் முதல் சுற்றில் முன்னிலையில் இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. கடலூரிலும் முதல் சுற்றில் முன்னணியில் இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. மயிலாடுதுறையிலும் முதல் சுற்றில் முன்னணியில் இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. விழுப்புரத்திலும் முதல் சுற்றில் முன்னணியில் இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. திண்டுக்கல்லில் முதல் சுற்றில் முன்னிலையில் இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. அதே போன்று காஞ்சிபுரத்தில் முதல் சுற்றில் முன்னிலையில் இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. திமுகவை சார்ந்தவர்கள் அலறி போயிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட பல தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கிறது. பாஜக கூட்டணி 17 தொகுதிகளில் முன்னிலையில் இருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். அடுத்தடுத்த சுற்றுகளிலும் பாமக முன்னேறிவிட்டால் பாமகவின் வெற்றியை தடுக்க முடியாது. அப்புறம் திமுக தலைவருக்கும் எடப்பாடிக்கும் தலைமையில ஒரு துண்டை போட்டு உட்கார வைக்க வேண்டியதுதான் தண்ணி தெளிச்சு. ஏனென்றால் அதிமுக ஜெயிக்கட்டும், நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், பாமக மட்டும் வெற்றி பெறக்கூடாது என்று சூளுரைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதற்காகவே பாமக குறைந்தது 5 தொகுதிகளிலாவது வெற்றி பெற்றே தீர வேண்டும். ஏனென்றால் திமுகவிற்கு நான் பல காணொலிகளில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் சிம்ம சொப்பனமாக 35 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரே இயக்கம் பாமக தான். பாமகவிற்கு பிறகு தமிழ்நாட்டில் உருவாகி மறைந்து போன எத்தனையோ இயக்கங்கள் அழித்தது திமுகவும் அதிமுகவும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதில் தப்பித்து நின்ற இயக்கம் பாமக. பாமகவை அழிப்பதற்கு இவர்கள் போட்ட அத்தனை திட்டங்களும் முறியடிக்கப்பட்டு விட்டது. பாமகவை இவர்களால் ஒண்ணுமே செய்ய முடியல. இன்னைக்கும் பாமக திமுக திமுக கண்ணுல விரல விட்டாடிட்டு இருக்கு. ஆகையால பாமகவை அவ்வளவு எளிதில் இவர்கள் வீழ்த்திவிட முடியாது. அதே போன்று பாமகவை களத்திலிருந்து அவ்வளவு எளிதாக இவர்கள் அகற்றிவிடவும் முடியாது. பாமக என்பது அதிமுக போன்று கவர்ச்சியால் உருவான கூட்டம் அல்ல.
பாமக என்பது உணர்வால் உருவான கூட்டம். பாமக என்பது உணர்வால் உருவான கூட்டம். அந்த கூட்டத்தை அவ்வளவு எளிதாக நீங்கள் இப்ப இல்ல, இன்னும் 50 ஆண்டுகள், இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் பாமகவை உங்களால் ஒண்ணும் பண்ண முடியாது. திமுக அதிமுகவின் தடங்கள் கூட இங்கு அழிந்து போகலாம். பாமகவின் தடத்தை அவ்வளவு எளிதில் இங்கே அழித்து விட முடியாது. ஏனென்றால் 1987இல் அப்படி ஒரு வரலாற்றை இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டிய இயக்கம் பாமகவின் முன்னோடி இயக்கமான வன்னியர் சங்கம். ஆகையால உங்களால பாமகவின் தடங்களை எல்லாம் மு.க. ஸ்டாலின் எண்ணுவதை போல ஒன்னும் பண்ண முடியாது. ஒவ்வொருவராக இடம் மாறி செல்லலாமே தவிர, திமுகவை தொடங்கிய அண்ணா போனார், கருணாநிதி வந்தார், கருணாநிதி போனார், இன்று மு.க. ஸ்டாலின் வந்திருக்கிறார். அதே போன்று அதிமுகவை தொடங்கிய எம்ஜிஆர் போனார், பிறகு ஜெயலலிதா வந்தார், இன்று எடப்பாடி இருக்கிறார். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமுறைகள் வேண்டுமென்றால் மாறுமே தவிர மு.க. ஸ்டாலின் அவர்கள் எண்ணுவதைப் போல கிள்ளி எறிந்துவிட முடியாது. அது கிள்ளுக்கிரை அல்ல பாட்டாளி மக்கள் கட்சி, அது அசைக்க முடியாத ஒரு ஆலமரம். தமிழக அரசியல் களத்திலிருந்து எத்தனையோ இயக்கங்களை காணாமல் செய்த இயக்கங்கள் தான் இந்த திமுகவும் அதிமுகவும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரையில் களத்தை இழந்ததே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி 1989இலிருந்து இன்று வரையில் களத்தை இழந்ததே இல்லை. வெற்றியும் தோல்வியும் வரும் போகும், ஆனால் களம் என்பது நிரந்தரமானது. அப்படிதான் பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் தங்களுடைய வலிமை இழக்காமல் நிற்கிறது. இப்பொழுது மீண்டும் ஒரு முறை நிரூபித்து இருக்கிறது. களத்தில் இந்த திராவிட கட்சிகளுக்கு எப்பொழுதுமே நாங்கள் சிம்ம சொப்பனம் என்பதை மீண்டும் ஒருமுறை பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, இதுதான் மருத்துவர் ஐயாவின் மாணவர்கள். எத்தனை தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி கனிய போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து அடுத்த காணொலியில் பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.